இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
தமிழகத்துல லோக்சபா தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கூட்டணிகளுமே தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வெல்லாம் முடிச்சிட்டாங்க. தலைவர்கள்லாம் சூறாவளி பிரச்சாரத்துக்கு தயாராயிட்டு வராங்க. அந்த வகையில மார்ச் 30ஆம் தேதி சேலம் கள்ளக்குறிச்சி தொகுதி வேட்பாளர்களுக்கு ஓட்டு கேட்டு முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் பண்றாரு. இதுக்காக சேலம் ஆத்தூர் பக்கத்துல இருக்கிற பெத்தநாயக்கன் பாளையத்துல இடம் தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தை பார்வையிட போயிருக்காரு அமைச்சர் நேரு.
நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் சேலம் பாராளுமன்ற தொகுதி, கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டம், பிரச்சார பொதுக்கூட்டம் தளபதி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். ஆமா, சேலம் தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி.
திமுக தேர்தல் அறிக்கை பத்தி கேட்டப்போ தேர்தல் அறிக்கை சூப்பரா வந்திருக்கு, மக்கள் அமோக ஆதரவு தராங்கன்னு உற்சாகமா சொன்ன மனுஷன் NDA கூட்டணியோட வெற்றி உறுதி அப்படின்னு அடிச்சு சொன்னாரு.
தேர்தல் வாக்குறுதி அந்த அறிக்கை கொடுத்தாங்களா, அந்த அறிக்கை மக்கள்கிட்ட எப்படி இப்போ ரீச் ஆயிருக்கு? திமுக
நல்லா இருக்கு, அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. மத்திய ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்படி அமைக்கும் போது இந்தந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் எல்லாம் மகிழ்ச்சி தான்.
NDA கூட்டணினா அது பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணின்னு தெரிஞ்சுதான் மனுஷன் பேசினாரா இல்ல வாய் தவறி பேசினாரா? அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு உடன்பிறப்புகள் பேசிக்கிட்டாங்க.